நமது உடலில் உள்ள வாயுக்களின் அளவு மாறுபடும் தன்மை கொண்டது. வாயு அதிகமாகும் போது அது வாய் வழியாக வெளியேறினால் ஏப்பம் என்றும், மலக்குடல் வழியாக வெளியேறினால் குசு என்றும் அழைக்கிறோம். குசுவை அடக்கக்கூடாது. குசு என்றால் என்ன? நம் உடலில் இருந்து மலவாய் வழியாக பிரியும் வாயுவானது உண்மையில் குடலில் இருந்து வாயுவை பிரித்தெடுக்கும் இயல்பான உடல் இயக்க செயல்முறை. நாம் உண்ணும் உணவு செரிமானம் ஆகும்போது அதன் ஒரு பகுதியாக பிரியும் வாயு குடலில் இருந்து மலக்குடல் வழியாக வெளியேறுகிறது. இது குசு என்பதாகும். குசு நாற்றம் ஏன் வருகிறது? உடலில் எங்கும் நிறைந்திருக்கும் காற்று வாய், உணவுக்குழாய், வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் ஆகியவற்றை உள்ளடக்கிய நமது செரிமான மண்டலத்திலும் இருக்கிறது. அதன் வடிவம் மாறும்போது கடந்து வரும் பொருட்களை பொறுத்து அது நாற்றமாகவும் மணமாகவும் மாறுகிறது. குசு சத்தம் வருவதேன்? வயதானவர்களுக்கு ஆசனவாய் பகுதியில் உள்ள ஸ்பிங்டர் தசைகள் பலவீனமடைகின்றன. அதனால் குசு விடும்போது சத்தம் வரும். வயது குறைவானவர்களுக்கு நீண்ட நேரம் அடக்கி வைத்திருக்க முடியாத காரணத்தால் சத்தத்துடன் வெளிவரும். குசு ஏன் வருகிறது? குசு நமது செரிமான மண்டலத்தில் உண்டாகும் கழிவு தேக்கத்தினால் ஏற்படுகிறது மற்றும் உணவை வேகமாக மெல்லுவது, பெரிய அளவிலான உணவை விழுங்குவது, செயற்கை பற்கள், அதிக நார்ச்சத்துள்ள உணவுகள், கார்பனேற்றப்பட்ட பானங்கள், செயற்கை இனிப்புகள், உணவு சாப்பிடும்போதோ தண்ணீர் குடிக்கும்போதோ ஆக்சிஜன், நைட்ரஜன் போன்ற வாயுக்கள் வயிற்றில் தங்குவது, செரிமானத்திற்கு பின் ஹைட்ரஜன், மீத்தேன் வாயுக்கள் வெளியேறாமல் வயிற்றுக்குள் தங்குவது, பீன்ஸ், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, புரோக்கோலி, மொச்சை, முட்டை, கடலை, வெங்காய வகைகள், பால் பொருட்கள், கோதுமை, ஓட்ஸ், பார்லி, காலிஃப்ளவர், முளைகட்டிய தானியங்கள், ஆப்பிள், மாம்பழம் போன்றவை வாயு உற்பத்தியாகும் உணவுப் பொருட்களாகும். கார்போஹைட்ரேட் உணவுகள் ஊட்டச்சத்துக்களை சரியாக குடல் உறிஞ்ச இயலாமை, அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல், இரைப்பை குடல் அழற்சி மற்றும் தொற்றுக்கள், லாக்டோஸ் சகிப்புத்தன்மை, எரிச்சல் கொண்ட குடல் நோய், வயிறு பிடிப்புகள், வீக்கம், வயிற்றுப்போக்கு, பூஞ்சைக்காளான் மருந்துகள், மலமிளக்கி, வலி நிவாரண, கொழுப்பை குறைக்கும் மருந்துகளின் பக்க விளைவுகள் போன்ற காரணங்களால் குசு உண்டாகிறது. சில நேரங்களில் உடலில் வயிற்றுவலி, வயிற்று வீக்கம், நெஞ்செரிச்சல் என மாறி மாறி ஒன்று வந்து கொண்டே இருக்கும். அதிகப்படியான வாயு தங்குவதால் இப்பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குசுவை தடுக்க ஆரோக்கியமான உணவுகளை அளவாக எடுக்க வேண்டும். மெதுவாக மென்று சாப்பிடவும், அப்படியே விழுங்கக்கூடாது. சுயிங்கம் மெல்லுவது, கடினமான மிட்டாய்களை உறிஞ்சுவதையும், ஸ்ட்ரா மூலம் குடிப்பது, புகைப்பிடிப்பது, உடற்பயிற்சியின்மை, பால் பொருட்கள், வறுத்த உணவுகள், கார்பனேட் பானங்கள், மாவு பொருட்கள் ஆகியவற்றை தவிர்ப்பதும், மண்ணிற்கு கீழ் விளையும் உணவுப் பொருட்களை குறைத்தும் சாப்பிட வேண்டும். சீரகத்தண்ணீர், ஓமத்தண்ணீர், பெருங்காயம், இஞ்சி, திரிபலா, பூண்டு, எலுமிச்சை கலந்த பேக்கிங் சோடா சாறு ஆகியவை வாயுவை தங்கவிடாது. சில அசௌகரியங்கள் மற்றும் சங்கடங்களை தவிர்த்துவிட்டு பார்த்தால் மனித உடலிலிருந்து காற்று வெளியேறுவது நல்லது, உடல் நலத்துடன் இருக்கிறோம் என்பதை குறிக்கும். மனித உடலில் இருந்து காற்று வெளியேற காரணமான உணவுகள் இதயத்தை நல்ல நிலையில் வைத்துக்கொள்ள உதவும். எனவே ஆரோக்கியமான அறுசுவை உணவுகளை எடுத்து அளவோடு அனைத்து சத்துக்களையும் பெற்று நலமோடு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உங்களுக்கு நன்றி. பிற பயனுள்ள எமது வீடியோக்களை பார்த்து தங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.